காலை வணக்கம். 79வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, சுதந்திரத்துக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு, நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு இது யார் மூலமாக, எப்படி கிடைச்சது, எந்த சட்டத்தின் மூலமாக கிடைச்சது, இதை சுதந்திரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை எப்படி வந்தது, இந்த சுதந்திரம் கிடைச்ச 1947லேருந்து 1950 அரசியல் நிர்ணய சட்டம் அமலுக்கு வர்ற வரைக்கும் இந்த நாட்டை எந்த சட்டம் ஆண்டு கொண்டு இருக்குது, இந்த தகவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு தானே ஆகணும். நம்பர் 1 வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலாம் உலகப் போரில் இருக்கும் ரெண்டாவது உலகப் போருக்கு ஆரம்பித்த உடனே இந்தியாவில் பஞ்சங்கள் பயங்கரமாக தலைவிரித்து அடிச்சு மக்கள் வந்து பசி பட்னியால் ஏங்க ஆரம்பித்தாங்க. அது இந்த ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு தலைவலியாக இருந்துச்சு. இந்த காங்கிரஸ், இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் ஆரம்பித்தது வந்து வணிக நோக்கத்துக்காக ஆரம்பித்தது. இந்தியா வம்சாவளி ஆங்கிலேயர்கள், இந்தியாவிலே தங்கிக் கொண்ட ஆங்கிலேயர்கள், ஆங்கில இந்தியர்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஆரம்பித்த இந்த காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மக்கள் வந்து இந்த ஜமீன்தாரி ஜாகீர்தாரி பிரச்சனைகளால் வரி கொடுக்க முடியாமல் கடன் வாங்கி ஏமாந்ததுனால இந்த காங்கிரஸ் வந்து மக்களுக்கு ரெண்டு வாக்குறுதி கொடுத்து, ஒன்று கடனை நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம், ரெண்டாவது வந்து உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம்னு. நாக்பூருக்கு மாநாடாக இருக்கட்டும், வெள்ளூர் மாநாடு எல்லாத்துலேயும் தான் சொன்னோம்னா மக்கள்லாம் பைத்தியக்காரத்தனமாக காங்கிரஸை பின்பற்ற ஆரம்பித்தாங்க, காங்கிரஸ் தலைவர்களை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, வீட்டில் சாப்பாடு கிடையாது, போராட வேண்டியது. ஜெயிலில் போட்டாலும் அங்கேயாவது சோறு கிடைக்கும்னு சொல்லிட்டு மக்கள் கூட்டம் பெருக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் அது என்ன இஷ்யூ வந்துச்சுன்னு கேட்டால், நிறைய இடங்களில் வந்து வன்முறைகள் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. சௌரி சௌரா போன்ற நிகழ்வுகளால் ஆங்கிலேய சிப்பாய்கள் கொல்லப்பட்டார்கள், பல இடங்களில் ஆங்கிலேய தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆடி போயிருந்த சூழ்நிலையில் இரண்டாம் உலகப் போரில் வந்து லண்டனில் போட்டு இந்த ஹிட்லர் தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்தார். அதனால் வந்து இந்தியா வந்து அப்போது 1939 35வது சட்டம் ஆக்ட் 1935 பிரகாரம் இந்தியாவில் வந்து இரு அவை கொண்ட அரசாங்கம் நடந்துட்டு இருந்தது. அது வந்து பைகேமரல் கேபினெட்டு வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து போருக்கு கலந்துங்கன்னா நான் போருக்கு கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்கள் போருக்கு கலந்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்தாங்க. அதனால் வந்து இது இந்தியாவினுடைய படைகள், அதாவது கூர்க் ரெஜிமெண்ட், Madras regiment and Sikh regiment படைகளை பார்த்தாலே ஹிட்லர் படைகள் நடுநடுங்க ஆரம்பிக்குமா. அவர் ஹிட்லரே வந்து அவன் இந்த படைகளை பார்த்தா பின் வாங்கிடுங்க, அவங்களோட போரிடாதீங்க, அவங்க முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார். அந்த சூழ்நிலையில் நம்ம இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவினுடைய படைகள் இறங்கின உடனே எல்லா படைகளும் காணாமல் போய்விட்டது. நம்ம வெற்றி பெற்றோம் கடைசி. அதெல்லாம் விடுங்க. அதுக்கப்புறம் இந்த அட்லாண்டா என்ற ஒரு கப்பலில் வந்து 3 தலைவர்கள், அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, 3 தலைவர்கள் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை உண்டாக அட்லாண்டா ட்ரீட்டி போட்டாங்க. அதில் வந்து மனித உரிமைகளுக்கு ஒரு பிரகடனம் பண்ணாங்க, டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். அதில் ஒன்று வந்து காலனி நாடுகள் வந்து ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றது இருந்துச்சு. அப்புறம் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பித்தாங்க. முன்ன யூனியன் ஆஃப் லீகுக்கு சாங்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் ஆரம்பித்த உடனே அதுலேயும் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து கொடுத்துடணும்னு சொன்ன அந்த பிரகாரம் இரண்டாம் உலகப் போரில் வந்து இந்த உட்ரோ வில்சன் வந்து தெரு தெருவாக ஓடி மக்களை காப்பாற்றி போரிட்ட பிறகு கூட அவரை தேர்தலில் தோக்கடிச்சிட்டாங்க. இட்லி வந்தார், இங்கிலாந்து பிரதமர். அந்த காலத்தில் தான் இம்பீரியல் பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது அங்கே 12 மணியாக இருந்தால் இங்கே பகல், இங்கே அங்கே பகல் 12 மணி, இந்தியாவில் இரவு 12. அதனால் இந்தியா இரவில் சுதந்திரம் வாங்குச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அரசியல் காரணங்களுக்காக முன்னாடி ஆட்சி செய்தவர்களை குறை சொல்கிறது, இப்போ ஆட்சி செய்கிற தலைமையில தூக்கி வச்சுக்கிறது, இது ஒரு ரவுடி பசங்க சண்டை மாதிரி, பூனை எலி சண்டை மாதிரி, இது வந்து நாய்ங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்குது. இருந்தால் உண்மை அது இல்லை. அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பிரதமர்கள், அந்தந்த உள்துறை அமைச்சர்கள், அந்த நாள் வெளிநாட்டு அமைச்சர்கள்லாம் வந்து சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த நாட்டை வந்து நடத்தி இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்மளை பார்த்து அனைவரும் பயப்படுகிற அளவு, நம்ம பாதுகாப்பை கேட்குற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எல்லாருடைய பங்களிப்பும் தான் அதில் இருக்குது. குறிப்பாக இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடிமகன்கள், விஞ்ஞானிகள், என்ன அவங்களுடைய ஈடுபாடு, தியாகங்கள், எவ்வளோ போர் வீரர்கள் இறந்துட்டாங்க, எவ்வளோ பெரிய வீரர்களாக இருந்திருக்காங்க, அதெல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்குது. இப்போ இந்த 1947 இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்டில் இந்த 1935 ஆக்ட் வந்து அதனுடைய சரத்துகள் இன்னும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் சில சரத்துகளுக்கு அந்த 1935 ஆக்டை ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தில் பல்வேறு உறுப்புகள் வந்து 1935 ஆக்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் அதில் எடுக்கப்பட்டிருக்குன்றது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. இவ்வளோ அருமையான இன்றைக்கி 7:30 மணிக்கு வந்து மோடி அவர்கள் வந்து கொடியேற்றினார். இன்றைக்கி என்னென்னா கொடி ஏற்றம் இன்றைக்கி கொடி ஏற்றம் தான். இந்தியா இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி கொடி ஏற்றணும். ஏன்னா யூனியன் ஜாக் பறந்துட்டு இருந்த செங்கோட்டையிலேருந்து அந்த கொடியை இறக்கிட்டு நம்ம இந்திய கொடியை ஏற்றணும். அதனால் இன்றைக்கி ஹோஸ்டிங் ஆஃப் ஃப்ளாக் தான். ரிபப்ளிக் டே அன்றைக்கி என்னென்னா அன்ஃபர்லிங் தான். கொடியை வந்து பறக்க விடுறது. மேலேயே கட்டியிருக்கும், அது இழுத்த உடனே அது பறக்க ஆரம்பிக்கும். இது வந்து இன்றைக்கி வந்து கீழே கட்டி அதில் பூவெல்லாம் போட்டு மெல்லமாக ஏற்றி மேலே போய் அதை இழுத்த உடனே அது பறக்கும். அதுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசி தான் ஆகணும். இந்த மாநில அரசு நீதித்துறை நிர்வாகத்தை கவனிக்கிறவர்களுக்கு வந்து ஏதாவது அமைதியான பிரச்சனைகள், சட்டப்பூர்வமாக ஆழமான பிரச்சனைகளை விவாதிக்கிறதுக்கு அட்வொகேட் ஜெனரல் அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் நீதிபதிகளை முறைக்கணும், ஏடாகூடமாக பேசணுன்னா அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சுருக்காங்க, அவங்கள அனுப்புகிறாங்க. நேற்று அவர் என்ன சொல்கிறாரு, அமர்வு நீதிமன்றத்தில் வந்து போராட்டங்கள் நடக்கிறதுல வக்கீலுங்களுக்கு என்ன வேலை நைட்டில் அப்படின்றாரு. இவர் சொல்கிறாரு, இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க தலைவரை கைது பண்ண போது ஒருத்தர் யூனிஃபார்மோடு போட்டுக்கிட்டு ஜெயிலு முன்னாடி தரையில் உட்காந்து மறியல் பண்ணார். அதை பாராட்டி தான் அவருக்கு அட்வொகேட் ஜெனரலுக்கு அது கவர்மெண்ட் அட்வொகேட் கொடுத்தாங்க, அப்புறம் கவர்மெண்ட் பிளீடர் கொடுத்தாங்க, அப்புறம் அடிஷ்னல் கவர்மெண்ட் பிளீடர் இது அட்வொகேட் ஜெனரல் போட்டாங்க, சீனியர் கவுன்சில் ஆக்குனாங்க, 2 வாட்டி ராஜ்யசபா எம்பி கூட ஆக்குனாங்க. இவங்க வந்து இந்த கதை பேசுகிறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி இருக்கட்டும். அது வந்து சில நேரங்களில் இவங்க இந்த மாதிரி இந்த இப்போ நியாயமாக இப்போ மக்களை மிரட்டணும், அப்படி பொதுமக்களை மிரட்டணும், போராட்டங்களை தவிர்க்கணுன்னா அதுக்கு ஒரு மந்திரி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நீதிமன்றத்தில் மிரட்டுறதுக்குன்னு ஒரு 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 அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் வச்சு, எனக்கு அந்த பேர் மேலாம் நம்பிக்கை கிடையாது. அவங்க எப்படி தான் இவங்க அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல்னு அவனும் கொடுக்குறான், இவனும் வெக்கெல்லாம் போட்டுன்னு சுற்றின்னு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சில தகுதி இருக்குது. நிறைய பேர் தகுதி அருமையாக பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்க முகத்தில் கலை கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கிடையாது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் மரியாதை. இது வந்து நல்ல ஜனநாயகத்துக்கு, நல்ல நீதித்துறைக்கு வந்து ஒரு இது இருந்தாலும் நீதித்துறையை காப்பாற்றுகிற நீதிபதிகள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கிறது வந்து பெருமைக்குரிய விஷயந்தான். வழக்கறிஞர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் அவங்க வந்து அப்புறம் அதை விட கொடுமை என்னன்னா, அது மீடியாவில் காட்டுறாங்க அப்பப்போ. போராடும்போது ஒரு பொண்ணை வந்து அது ஜாக்கெட்லாம் கிழிச்சு வண்டியில் ஏற்றுற ஆம்பளைங்க பண்ணுறானுங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது எப்படி woman rights commission, Indian all India woman rights commission இதுக்கு நடவடிக்கை எடுக்குதா? இது உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் வருதா? அந்த போலீஸ் அதிகாரி என்ன செய்ய போகிறாரு? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க.
காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் அமைதியாக காத்துக்கிட்டு இருந்தே மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். ஆக மிக அருமையான இன்றைக்கு அந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் டே. நம்ம வந்து சின்ன சின்ன நாடுகளாக இருந்தாலும் கலாச்சாரம், ஒழுக்கம், என்ன சாத்வீகம் என்ற அடிப்படையில் இந்தியா ஒரே நாடாக தான் இருந்தது. அதனால தான் எல்லாருமே இந்தியா முழுக்குமே வந்து இந்து இந்து நாடு அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. இப்போது அது வந்து இப்போ பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் மூலமாக ஐக்கியமாக உருவாகி பெரிய நாடாக உருவாகி இருக்குது. நம்ம வந்து இப்போ அந்நிய நாடுகள், பாகிஸ்தான் நாடு முழுவதுமாக அங்கே இருக்கிற மக்களை வெறுக்க முடியாது. அங்கே செயல்படுகிற அந்த கொள்கைகள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது தான் நம்ம வெறுக்கிறோம். அதுதான் அரசியல். சரி, இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.